ஹலோ வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம அடேலி பென்குயின்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அடேலி பென்குயின்கள் மிகவும் பெரிய ஒரு இனக்குழுக்களில் வாழுகின்றன. உதாரணமாக செர்லி தீவில் மட்டும் 40,000க்கும் மேற்பட்ட பென்குயின்கள் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆண் அடேலி பென்குயின்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து குஞ்சுகளை பராமரிக்கின்றன. இவை தங்கள் முட்டைகளை வெப்பமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க மாறி மாறி உட்காருகின்றன. அடேலி பென்குயின்கள் ஒவ்வொரு இனப்பெருக்க பருவத்திலும் புதிய கூட்டாளிகளை தேடுகின்றன. இது பென்குயின்களின் சமூக பழக்க வழக்கங்களில் ஒரு முக்கிய அம்சமாகும். அடேலி பென்குயின்கள் பெரும்பாலும் கிரில் என்ற சிறிய கடல் உணவு உயிரினங்களை உணவாக உட்கொள்கின்றன. இவை கடலில் உணவுக்காக நீந்திச் செல்லும் போது பனிக்கட்டிகளின் மேல் ஓய்வெடுக்கின்றன. பழமையான அடேலி பென்குயின்களின் மம்மி செய்யப்பட்ட உடல்கள் பண்டைய கால நிலைமைகள் மற்றும் மனித செயற்பாடுகள் பற்றி தகவல்கள் வழங்குகின்றன. அடேலி பென்குயின்களின் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் ஆச்சரியத்திற்குரிய விடயங்களை நீங்கள் இந்த சேனலில் கேட்டீங்க. இது போன்ற மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.